சொல்றது பூஜா பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து பக்தியா பூஜை பண்றா. அதனால இகலோகத்துல சுகத்தை அனுபவிச்சு கடைசியில மோட்சம் அடைஞ்சான்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்துல இருக்கு. மூணாவது அத்தியாயத்துல உல்காமுகான்னு ஒரு ராஜா, அந்த ராஜனுக்கு குழந்தை பிறக்கணும் நதி தீரத்தை பூஜை பண்ணிட்டே வரா. பூஜை பண்ணும்போது ஒரு வைஷ்யத்தை கப்பல் இருந்த ராஜனுடைய பூஜையை பார்க்குறா. என்ன பூஜை சுவாமி கேட்ட புத்திர பிராப்திக்காக பூஜை.
வணக்கம், நான் உங்கள் BKK in life designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு அழகான எங்கள் சம்மந்தி வீட்டில் சத்யநாராயண பூஜை எனக்காக நான் போயிட்டு வந்தேன். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது அலங்காரம். அதனால தான் உங்களுக்கு எடுத்தோடனே அதை போட்டு வச்சுருக்கேன். நிறைய விஷயங்கள் என்னை வந்து காலையில் 6 மணி 7 மணிக்கெல்லாம் கூப்பிட்டா நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். சாயங்காலம் 6லேருந்து 8க்குள்ளே நீங்கள் ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக ஃபோன் எடுப்பேன், நான் பேசிடுவேன். வேறு யார் கூட பேசிகிட்டு இருந்தேன்னா திரும்பி பேச முடியாது. ஃப்ரீயாக இருக்கும்போது 6 to 8 தான் உங்களுக்காக நான் அலாட் பண்ணிக்க டைம். காலை வேளையில் எனக்கு வேலை இருக்கும், என்னால் வேலை இருக்கும். நான் பல தடவை சொல்லிட்டேன். தயவுசெய்து காலையில் சில பேர் வந்து 4:30 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபோன் பண்ணாதீங்க, நான் எடுக்க மாட்டேன். ஓகேங்களா? சாயங்காலமாக ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக நான் எடுப்பேன். உங்களுக்கு வேணுங்க அப்படி என்ன வேணுமோ அதை நான் சொல்லித் தருவேன். உங்கள் செயல்திறனை, ஆற்றலை அதிகப்படுத்துங்கள். அது என்ன பண்ணணும்னா, அதிகப்படுத்திட்டு அலைவரிசையாக மாற்றி பிரபஞ்சத்தோடு இணைத்து கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ள நீங்கள் தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் நீங்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களிடம் உள்ள நேர்மறையான எண்ணங்கள், நல்ல விஷயங்கள், பலவிதமான நல்ல கருணை காட்டும் செயல்கள், இவை எல்லாமே இணைந்து நீங்கள் பிரபஞ்சத்திடம் இணைக்க முற்படுங்கள். அதற்கு வழி சொல்கிறேன். அதை நீங்கள் அதை இணைச்சி முற்பட்டீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் உடனே உடனே கிடச்சிரும். எவ்வளோ விரைவில் முடியுமோ நீங்கள் ப்ரேயர் பண்ணுறதை பொறுத்து, நீங்கள் பேசுகிறத பொறுத்து உங்களுக்கு அது கிடைத்துவிடும். புரிஞ்சுதா? அந்த வேகத்திலே அது கிடைக்கும். ஓகே. நேற்று கல் கிடைச்ச உடனே ஒரு அம்மா எனக்கு எழுதியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அம்மா கல் வந்தால் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் எனக்கு வர வேண்டிய 45,000 பணம் அப்படின்னு எனக்கு வந்துருச்சுன்னு. இது கல்லின் மகிமை மாத்திரம் இல்லை, உங்களுடைய நம்பிக்கை. நீங்கள் அதை பற்றி யோசனை பண்ணி அந்த அலைவரிசையை அனுப்பியிருப்பீங்க. இந்த கல் கையில் வந்தோடனே இதுவும் நடந்திருக்கு. புரிஞ்சுதா? இதுதான் விஷயம். நான் கல் கல்லுன்னு சொல்கிறது இந்த கல் 3 விதமான ப்ளூ நிறத்துலேயும் வெள்ளையிலையும் கிடைக்குது. இதில் என்னென்னா, கல்லுக்கு வந்து கொரியர் சார்ஜ் அனுப்பிட்டு எப்போ அனுப்புகிறீங்க எப்போ அனுப்புகிறீங்கன்னா எனக்கு சௌகரியப்படாது. நான் என்ன பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா, அதை வந்து ரெடி பண்ணணும். அந்த கல்லை வெறும் கல்லை தூக்கி கையில் கொடுக்குறதில்ல. இதுக்கு ஒரு ப்ரேயர் உண்டு, இதுக்கு ஒரு சில விஷயங்கள் செய்யணும், இதில் எழுதணும், நிறைய விஷயம் இருக்குது. அவங்கவுங்களுக்கு யார் யாருக்கு என்ன மாதிரி எழுதுனா சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்து நான் எழுதி ஆகணும். எழுதி அது அவங்களுக்கு ரீச் ஆகணும். சிலருக்கு பணம் வேணும், சிலருக்கு வேலை வேணும், சிலருக்கு நிம்மதி வேண்டும்.
அந்த மாதிரி நிறைய பேர் நான் பல விதமாக என்கிட்ட சொல்லிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கல்லை ரெடி பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதனால் உடனே அனுப்புங்கள் உடனே அனுப்புங்கள்னா அட்லீஸ்ட் ஒரு 3 நாள் ஆகிடும் எனக்கு உங்களுக்கு இதை அனுப்பி கொடுக்கறதுக்கு. உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, இந்த பிரபஞ்சத்தோடு இணைவதற்கான எப்படி நம் திறனை வளர்த்துக்கொள்வது, ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு மூச்சு இழுத்து மூச்சு விட்டு அந்த உடம்பை மனதை ஒரு நிதானத்துக்கு கொண்டு வரும். ஒரு பதட்டம், கோபம் அப்படின்னு பலவிதமான விஷயங்கள் நம்மள்கிட்ட இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அதெல்லாம் இல்லாமல் நாம் வந்து கரெக்டாக வரணும்னா அட்லீஸ்ட் ஒரு 20 தரம் மூச்சு இழுக்கும்போது பிரபஞ்சத்துக்கு, விடும்போது நன்றி அப்படின்னு பண்ணி பாருங்கள். பண்ணி அப்போவும் உங்களுக்கு முடியல, ஃபோக்கஸ் வரலைன்னா இந்த மாதிரி ஒரு ஜெபமாலை எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒன்றுமே கேட்காதீங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. அப்போ ஒரு 21 தரம் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அப்படியே யோசனை பண்ணி கண்ணை மூடிட்டு சொல்லி முடித்தோடனே உங்களுக்கு உடம்பு மனசு எல்லாம் நிதானப்படும், ஒரு ஃபோக்கஸ் வரும். இந்த உருட்டும் போதே அந்த அது அந்த உருட்டுறதுக்கு இந்த வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வரும்போதே நீங்கள் ஆல்ரெடி அது உள்ளே இருந்துட்டீங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்றற்கு, உங்களுக்கு வேண்டுகெல்லாம் வேண்டுதுனதெல்லாம் வருவதற்கு நீங்கள் முக்கிய ஆதாரம். நீங்கள் தான் ஆதாரம். நீங்களே தான். நானோ இன்னொருத்தரோ இந்த மந்திரக்கல்லோ தந்திர சொல்லோ எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை நினைக்க வேண்டும். நீங்கள் இதை மனசு நிறைய நிரப்பி இந்த உடலை அப்படியே அர்ப்பணிக்க வேண்டும். உடல் தலை முதல் கால் வரை இந்த ஒரு விஷயம் மாத்திரம்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுக்கு தேவையான விஷயம். உங்கள் வாழ்க்கை இவ்வளோ கடினமாக இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம். இப்போ கூட எனக்கு வேண்டிய ஒருத்தர்ட்ட பேசிட்டு வந்தேன். தப்பான ஒரு கேஸ் அவங்க பேரில் அரசாங்கம் போட்டிருக்கு. அதை பற்றி அவங்க பேசுகிறாங்க. நான் சொன்னேன், பாருங்கள், கேஸே தெரியுது தப்பு, உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் நிறைய விஷயங்கள் நாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பயந்துடுறோம். பயப்படாதீங்க. பயம் என்பது ஒரு எதிர்மறையான எண்ணம். பயப்பட என்ன ஆகிடும், உயிராக போயிடும்? இல்லை இல்லை, உயிர் போகாது, இல்லை உயிரை யாரும் எடுக்க முடியாது, இல்லை கடவுள் ஒருத்தரை தவிர உயிர் வேணுங்கும்போது கடவுள் ஒருத்தர் தான் எடுக்க முடியும். மனுஷனால் முடியவே முடியாது. அசிங்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் அதெல்லாம் பொறுமையாக சகிச்சிட்டிங்கன்னா கர்மாவை கழிச்சிடுவீங்க. நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் போகும். ஆனால் உங்களை இன்சல்ட் பண்ண அந்த ஆள் அதுக்காக சஃபர் பண்ணுவான். உங்களை இன்சல்ட் பண்ணோம் கடவுள் சும்மா விடாது. அடுத்தவங்களை நோகடிக்கும் போது அதோட அந்த கிரணம் வருதில்ல, ஐயோ என்னை பேசிட்டாங்களேன்னு, அந்த விஷயங்கள் அப்படியே உங்கள்கிட்ட வந்துடும். உங்களை நோக்கி தான் வரும். யார் பேசுகிறீங்களோ அவங்கள நோக்கி அது வரும். நீங்கள் வருத்தப்பட்டால் அது அவங்களுக்கு தான் கெடுதல், அது அவங்களுக்கு புரியறதில்லை. எனவே நீங்கள் பயப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை மேஜிக், அது ஒரு மேஜிக், அதிசயங்கள் நிறைந்தது, மிகுந்த ஒளியோட வெளிச்சமாக இருக்கிற ஒரு வாழ்க்கை தான். நிறைய பேர் வந்து இறந்த அப்புறம் வந்து இறந்து திரும்பி வராங்க இல்லையா, ஒரு கொஞ்ச நாள் உயிர் இல்லாமல் திரும்பி அவங்க எல்லாம் சொல்கிறது, நான் நீண்ட குகைக்குள் போனேன், அது கடைசியில் பெரிய வெளிச்சம் இருக்குது. அந்த வெளிச்சத்தோடு தான் நம்ம இந்த உலகத்தில் பிறக்கிறோம். அந்த வெளிச்சம் நம்மை நோக்கி எப்போவுமே இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம்? சண்டை போடுறோம், வேண்டாதுக்கெல்லாம் சண்டை போடுறோம், இவங்களை பற்றி புறம் பேசுகிறோம், அவங்கள பற்றி தப்பாக நினைக்கிறோம். இதெல்லாம் என்ன ஆகிடுதுன்னா கூட்டி பெருக்கி நம்ம கண்ணை மறைச்சி நமக்கு எல்லாமே இருட்டாக தெரியுது. இருட்டாக தெரியாத பட்சத்தில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே முடியும். இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள் தந்திருக்கும் இந்த வாழ்க்கையை நீங்கள் கஷ்டப்படுவதற்காக அல்ல, நல்ல பல விஷயங்கள் செய்யணும். எப்போ நல்ல பல விஷயம் செய்யணும்? நாம் கஷ்டப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்போது நல்ல பல விஷயங்கள் செய்ய தகுதியை நமக்கு வந்து விடுகிறது. எனவே அதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆற்றலை தேட வேண்டும். என்னெல்லாம் நல்ல விஷயம் இருக்கோ, என்னெல்லாம் நல்ல விஷயம் செய்யலாமோ, எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம், சின்ன சின்ன சந்தோஷங்களை வளர்த்து கொள்ளுங்கள். அப்ரிஷியேட் பண்ணுங்கள். வாழ்க்கையை ரசியுங்கள். வாழ்க்கை எல்லாம் குடித்த கால் கப்பு காஃபிக்கு, அடிக்கிற தென்றலுக்கு, விடுகின்ற வானத்திற்கு, அழகான சூரியனுக்கு, இரவில் வருகின்ற நட்சத்திரத்துக்கு, சந்திரனுக்கு, அனைத்துக்கும் சந்தோஷப்படுங்கள். எதை பார்த்தாலும் சந்தோஷப்படுங்க. ஒரு குழந்தை சிரித்தா சந்தோஷம். ஒரு வீடியோ, நல்ல வீடியோ பார்த்து வாய் விட்டு சிரிங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க. சிரிப்பு தாங்க உங்கள் பொறுப்புரிமை, உங்களுடைய வாழ்க்கை. வருத்தப்படுது, கஷ்டப்படுது உங்கள் வாழ்க்கையே கிடையாது. இப்படி செஞ்சு முடிக்கும்போது நல்ல நல்ல விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், காட்சிப்படுத்துங்கள். என்ன வேணும், என்ன வேணும் உங்களுக்கு அங்கேயே கொட்டி கிடக்கிறது. நீங்கள் போய் எட்டி எடுக்க உங்களுக்கு தகுதியை வளர்த்துக்கொள்ள வேண்டும். எப்படி தகுதி வளர்த்துக்க வேண்டும்? நல்லதே செய்து, நல்லதே நினைத்து. சில டைம் எனக்கே கோவம் வரும், முட்டாள் அப்படின்னு சொல்லிடுவான், கெட்ட வார்த்தை கூட சொல்லி திட்டிடுவான். ஆனால் அப்புறம் நினச்சிப்பேன், மன்னித்துக்கொள், என்னை மன்னித்துக்கொள், I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு சொல்லிவிட்டேன், யூனிவர்ஸ் சொல்லிட்டேன். ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு என்ன பண்ணுறோன்னே புரியாது. நம்மளை அவ்வளோ கஷ்டப்படுத்திடுறாங்க ஜனங்க. போன வாரம் ஒரு ஹோட்டலில் இந்த புது வருஷத்துக்கு சாப்பாடு ஆர்டர் பண்ணேன். சாப்பாடு ஆர்டர் பண்ணும்போது நான் வந்து என்ன விலைன்னு கேட்டேன். நம்ம டிரைவர் சொன்னார், அம்மா 85 ரூபா தயிர் சாதம், புதினா சாதம், இன்னொரு சாதம் ஏதோ சொன்னார், சாம்பார் சாதம். ஓ, 85 ரூபாய்க்கு 3 சாதம் கொடுக்குறேன்னா நான் நினச்சிக்கிட்டேன். அது ஒவ்வொரு டப்பாக்காக தெரியல. சரின்னு வாங்கியாச்சு. வாங்கினா சாதாரண 50 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டப்பா கிடைக்கும். இவன் வந்து இவ்வளோண்டு டப்பா கொடுத்தான். 50 ரூபாய்க்கு, 85 ரூபாய்க்கு இவ்வளோ டப்பா. சரி வாங்கிட்டு வந்துட்டு பஞ்சாயத்தெல்லாம் முடித்து எனக்கு அவ்வளோ கோவம், திட்டி விட்டுட்டேன் அந்த ஹோட்டலால். என்ன அநியாயம் பண்ணுங்க, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினேன்.
ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தை பேச மாட்டேன், ஏதோ திட்டி விட்டுட்டேன். திட்டி விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் நினச்சிட்டேன், எதுக்கு நான் வந்து இதுக்கு தான் நினச்சிட்ருக்கேன், அவன் அப்படி பண்ணானா அதோட பாவம் அவனுக்கு தான். நிறைய காசு வாங்கி கம்மியாக சாப்பாடு கொடுத்தா, என்னோடய இன்டென்ஷன் நிறைய சாப்பாடு கொடுக்கணும். நான் 100 பேர் கொடுக்க வேண்டிய இடத்துல 50 பேருக்கு கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப மன வருத்தம். அப்புறம் என் பொண்ணு சாப்பாடு வாங்கி அனுப்பினேன் எனக்கு. இன்னொரு 50 சாப்பாடு வாங்கி எல்லாருக்கும் கொடுத்த அப்புறம் தான் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. இதெல்லாம் வாழ்க்கையில் எதிர்பாராமல் நமக்கு நடக்கிற விஷயம். அப்போ கோவம் வரும். ஆனால் உடனடியாக I am sorry, please forgive me, thank you, I love you. யார்கிட்ட சொல்லிங்க? யூனிவர்ஸ் கிட்ட. உங்களிடம் நீங்களே மன்னிப்பு கோருங்கள். அதை விட பெரிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நேரத்தை, ஆனால் முக்கால்வாசி நேரம் நல்ல விஷயங்களாகவே தேர்ந்தெடுத்து பேசும்போது எண்ணங்களை பாதுகாருங்கள். Beware of your thoughts. எண்ணங்களை பார்த்து கொள்ளுங்கள். எங்கே போகிறது உங்கள் எண்ணம், அதற்கேற்றாற்போல் தான் உங்கள் வாழ்க்கை அமைந்துவிடும். உங்கள் ஆற்றல் நேர்மறையாக செல்லும்போது உங்கள் வாழ்க்கை மலருகிறது, அழகாக மலர்கிறது. இந்த கடவுள் இந்த ஆண்டை 2025 ரொம்ப அழகாக நிறைய அற்புதமான விஷயங்கள் கொடுத்துருக்கார். சந்தர்ப்பங்கள் வரப்போகிறது, செல்வ வளம் மிகுந்திருக்கிறது, மன அமைதி நிறைந்திருக்கிறது. போன வருஷம் நம்ம பட்ட கஷ்டம்லாம் இந்த வருஷம் நிச்சயம் விடுதலை உண்டு, விடுதலை உண்டு. ஏன்னா இது நம்புங்க. நீங்கள் நம்பினா அது நடக்கும். நீங்கள் தான் நம்பணும், நீங்கள் தான் நம்பணும். கடவுளை நம்ப வேண்டும், பிரபஞ்சத்தை நம்ப வேண்டும். எனக்கு எல்லாமே நடத்தி கொடுக்கும் வல்லது, நான் இதை நடத்தி முடிப்பேன். நீ பண்ணாட்டி யார்ப்பா பண்ணுவா? நீ தான் பண்ணணும். உனக்கு வேணுங்கிற வாழ்க்கை, உனக்கு வேணுங்கிற சந்தோஷம் எல்லாம் உன்னிடம்தான் இருக்கிறது. நீ தான் இதை செய்ய வேண்டும். நீ தான் அதை எண்ணங்களை கவனித்து நேர்மறையான வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். சந்தோஷப்படுங்கள். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அதி அற்புதமாக இந்த 2025 நடக்கும். இந்த ஆண்டு அதி அதி அற்புதமான ஆண்டு, உங்களுக்காகவே அமைக்கப்பட்ட ஆண்டு. எல்லா விஷயங்களையும் கவனமாக செய்யுங்கள். அதே வேகமாக நிச்சயமாக செய்யணும். அதே நேரத்தில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக, இது முடிஞ்சுதா அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த எண்ணத்தை கூட ஒன்று ஒன்றா யோசனை பண்ணுங்கள். மொத்தமாக குழப்பி அப்படி இப்படி இப்படிலாம் கிடையாது. நிதானமாக பார்த்து அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஏற்றாற்போல் நிச்சயம் நிச்சயம் நடக்கும். இதற்கு ஒரு அஃபர்மேஷன் நீங்கள் செய்யணும். என்ன அஃபர்மேஷன்? 21 நாளைக்கு செய்யுங்க. காலையில் எழுந்துக்கும் போதும் இரவு படுக்கும் போதும், நான் செல்வமும் நல் வாழ்க்கையும் இழுக்கும் காந்தம். இதுதான் அஃபர்மேஷன் 1. நான் எப்போதும் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான மனிதர்களோடு இருந்து என் காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கிறேன். இது 2.
என் வாழ்க்கையில் எது நடக்கிறதோ அது என்னுடைய உயரிய நன்மைக்காக மாத்திரமே நடக்கின்றது. என் வாழ்க்கையில் இதுவரை நடந்த விஷயங்களுக்கும் இனி நடக்க இருக்கும் விஷயங்களுக்கும் நான் நன்றி அறிதலோடு இரு கரம் விரித்து வரவேற்கின்றேன். எல்லா விஷயங்களையும் நீங்கள் வரவேறுங்க, நல்ல விஷயங்களாக வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். நான் என் வாழ்க்கையில் இதுவரை நடந்த விஷயங்களுக்கும் இனி நடக்கவிருக்கும் விஷயங்களுக்கும் நன்றி அறிதலோடு இருக்கிறேன். அதை இரு கரம் நீட்டி வரவேற்கிறேன். நான் என் வாழ்க்கையில் பெரிய குறிக்கோளோடு சென்று கொண்டிருக்கிறேன். அந்த குறிக்கோள் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீ போகிறது மாத்திரம் இல்லை, அது வருது. நான் வாழ்க்கையில் பெரும் குறிக்கோளோடு சென்று கொண்டிருக்கிறேன். அந்த குறிக்கோள் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக சொல்ல வேண்டியது, என் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை விஷயங்களும் பிரபஞ்சத்தால் எனக்கு அருளப்பட்டது, ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களும் பிரபஞ்சத்தால் வழங்கப்பட்டு இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது. இதுதாங்க, இதுதான். இதை எழுது காலையில் ஒரு எழுந்தோடனே ஒரு தரம், நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தரம் சொல்லுங்கள். 21 நாள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் எங்கிட்ட வந்து சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விஷயத்த மெசேஜை போடு, கமெண்ட்டில் போடுங்க. இது 2 முத்திரை சொல்லி கொடுக்குறேன். இது வந்து குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரையை இப்படி வச்சுட்டு பணம் நிறைய வேணும்னு நீங்கள் சொல்லி கேட்டால் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வச்சுட்டா போதும் தான். இதுதான் குபேர முத்திரை. வச்சுட்டு கேட்கணும். கேட்டால் அது நடந்துடும். பண்ணிகிட்டே இருக்கணும். எப்போல்லாம் டைம் கிடைக்காது சும்மா அப்படி வச்சுக்கோங்க. அதான் குபேர முத்திரை. அடுத்தது வந்து இன்னொரு முத்திரை இருக்குது. என்ன முத்திரைன்னா இந்த முத்திரை தெரியுதா உங்களுக்கு? ஏதாவது ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, காரிய சித்தி வேணும், எதிர்க்கிற ஆளை நீங்கள் சொன்ன பேச்சை கேட்கணும், உங்களுக்கு ஃபேவரபுளாக ஏதாவது செய்யணும், அட் the same time உங்கள் எண்ண கூர்மை ஒரு இடமா இருக்கணும் அப்படின்னா சோலார் பிளெக்ஸ் அந்த சக்கராவை இது வந்து கட்டுப்படுத்தும் இந்த முதிரை. இது வந்து நல்ல கிரணங்களை உங்கள் உடலிலிருந்து எதிராளிக்கு கொடுக்கும். இந்த 2 முதிரை கற்றுக் கொடுத்துட்டேன். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.